ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது 4ஆம் வகுப்பு தமிழ் பயிற்சி நூல் 2ஆம் பருவம் நானே செய்வேன். அகர வரிசைப்படி அமையாத சொற்தொகுப்பு எது? ஆப்ஷன் இ மகன், மான், மீன், மின்னல். பொருந்தாத சொல் தொகுப்பை வட்டமிடுக. ஆப்ஷன் இ செல், போ, வா. யாகாவார் ஆயினும் நாகாக்க என்பதில் நாகாக்க என்பதன் பொருள். ஆப்ஷன் ஆ நாவை காக்க வேண்டும். ஒரு பொருட்பன்மொழி சொற்களை மட்டும் வட்டமிடுக. ஒரு பொருட்பன்மொழி அப்படின்னா ஒரே பொருள் தரக்கூடிய பல சொற்கள். இந்த எல்லா சொற்களுக்குமே ஒரே ஒரு பொருள் தான் இருக்கும், ஒரே மாதிரியான பொருளை தான் தரும். அப்பாவின் புன்னகை, பாப்பாவின் சிரிப்பு, அம்மாவின் நகைப்பு எனக்கு பிடிக்கும். புன்னகை, சிரிப்பு, நகைப்பு இது மூன்றுமே வேற வேற சொற்கள், ஆனால் ஒரே பொருள் தரக்கூடியது. பறவையின் மீது பறந்த பறவை இந்த கடல் அதிக ஆழமுள்ள ஆழி என நினைத்தது. பறவையின், கடல், ஆழி, பறவை சின்னரா, சின்னரா வந்த பறவை அப்படின்னாலும் கடல், கடல், ஆழினாலும் கடல். இது மூன்றுமே வேற வேற சொற்கள், ஆனால் ஒரே பொருள் தரக்கூடியது. வெகுளாமை இச்சொல்லின் பொருள் உணர்த்தும் தொடர் எது? ஆப்ஷன் இ சாரதி பிறரின் குறைகளை கண்டால் சினம் கொள்ள மாட்டான். தேர்ந்தெடுத்து நிரப்புக. துகிரா முதல் மதிப்பெண் பெற்றாள், அதனால் பரிசு கிடைத்தது. வெளியே செல்ல முடியவில்லை, ஏனெனில் மழை பெய்தது. பத்தியை படித்து விடையளிக்க. என்னை கண்டுபிடியுங்களேன். இந்தியா உள்ளிட்ட ஆசிய நாடுகளில் வாழ்கின்ற மக்கள் பெரும்பாலும் எண்ணெய் உணவில் சேர்த்து கொள்வார்கள். எண்ணில் புரதம், நார்ச்சத்து, கால்சியம், இரும்புச்சத்து முதலிய பல சத்துக்கள் உள்ளன. என் சாற்றை குடித்தால் வயிற்று கோளாறு சரியாகும். எனது சாற்றை மோரில் கலந்து குடித்தால் இருமல் குறையும். என்னை வதக்கி சாப்பிட்டால் உடல் சூடு சீராகும். எகிப்தின் பிரமிடுகளை கட்டிய தொழிலாளர்களுக்கு வழங்கப்பட்ட உணவில் நான் இருந்ததாக குறிப்புகள் உள்ளன. என்னை நீங்கள் நறுக்கும்போது அமிலம் வெளியாகி காற்றில் கலந்து உங்கள் கண்களில் படுவதால் கண்ணீர் வருகிறது. என் பெயரின் முதல் எழுத்தும் வெண்டைக்காயின் முதல் எழுத்தும் ஒன்றே. இப்போது என்னை கண்டுபிடித்து விட்டீர்களா? நாம் இது என்ன அப்படின்றத கண்டுபிடித்து விட்டோம். வெங்காயம், வெங்காயத்தை கட் பண்ணாதான் கண்ணில் கண்ணீர் வரும். வெண்டைக்காயோட முதல் எழுத்து வே, வெங்காயத்தின் முதல் எழுத்தும் வே. இப்போ நம்ம இது என்ன அப்படின்றத கண்டுபிடிச்சிட்டோமா?
பத்தியில் குறிப்பிடப்படும் உணவுப் பொருள் எது? வெங்காயம். பொருந்தாத சொற்றொடரை வட்டமிடுக. ஆப்ஷன் ஆ, வெங்காயத்தை உணவில் சேர்க்கக்கூடாது. கோடிட்ட சொல்லுக்கு இணையான சொல்லை தேர்ந்தெடுத்து எழுதுக. வெங்காயத்தை நறுக்கும் போது கண்களில் கண்ணீர் வரும். வெங்காயத்தை வெட்டும்போது கண்களில் கண்ணீர் வரும். வெங்காயத்தை வதக்கி சாப்பிட்டால் உடல் சூடு குறையும். வெங்காயத்தை சாப்பிட்டால் உடல் வெப்பம் குறையும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.